அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை நாட்டில் உங்களுக்கு தெரியும், நாளைய தினம் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு, அதாவது இருபத்தொன்பது ஜன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இலங்கை நாட்டில் நீங்கள் பயன்படுத்துகிற தொலைபேசிகளினுடைய I M E I number வந்து பதிவு செய்யவில்லை என்றால் இலங்கையில் இருக்கிற எந்த ஒரு நெட்வொர்க்கும் உங்களோட தொலைபேசிகளோட இணைந்து வேலை செய்யாது என்று சொல்லி அங்கத்தைய தொலைத்தொடர்பு ஒழுங்கமைப்பு ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கு. அதாவது T R C S L வந்து தெரிவிக்கிற விஷயம் என்று சொன்னா, உங்களுக்கு தந்த டெட்லைன் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவடைய போகுது. இந்த இருபத்தெட்டு ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிவடைந்த பிறகு இருபத்தொன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்து உங்களோட பதிவு செய்யப்படாத, அதாவது I M E I number பதிவு செய்யப்படாத எந்த ஒரு சாதனமும் இலங்கையில் இருக்கிற நெட்வொர்க் கம்பெனிகள், அதாவது உதாரணத்துக்கு டயலாக், மொபிட்டல், ஏர்டெல், ஹாட்ச் தொலைத்தொடர்பு சேவைகளை வழங்குகிற நெட்வொர்க்குகள், இந்த நெட்வொர்க்குகள் எதுவுமே இந்த பதிவு செய்யப்படாத சாதனங்களோடு இணையாது. ஸோ இதுவரை காலமும் இந்த செய்தி வெளிவந்தது தொட்டு பாமர மக்கள், இது தொடர்பாக அறிவுடையவர்கள் வந்து அதுக்கு தேவையான வழிமுறைகளை கையாளுறாங்க. இது இது தொடர்பாக அறிவின்மையின் காரணமாக நிறைய இடங்களுக்கு போய் நிறைய இடங்களை பணத்தை வீணடிச்சு கொண்டு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிருக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவுல நான் முக்கியமா பேச போற விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, T R C S L ஆல கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான அறிவித்தல். இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முதல்ல இருக்க அவ்வளவு டிவைஸையும் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்றோம். இலங்கை நெட்வொர்க்குள்ள வேலை செய்யற சகல டிவைஸும் உங்களோட I M E I number பதிவு செய்யப்படாட்டியும் பரவாயில்ல, நெட்வொர்க்ல கனெக்ஷனா இருக்கிற இலங்கைன்ற நாட்டுக்குள்ள இருக்கிற நெட்வொர்க்ல கனெக்ஷனா இருக்கிற அவ்வளவு டிவைசஸையும் வந்து நாங்கள் வந்து அக்செப்ட் பண்றோம். ஆனால் இருபத்தொன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு T R C S L ஆல ஒப்புதல் அளிக்கப்பட்டு லைசன்ஸ் வழங்கப்பட்ட விற்பனை முகவர்களூடாக வருகின்ற மொபைல் போன்கள் தான் கடையில விற்கப்படுது. இறக்குமதி செய்யப்படுற அவ்வளவு மொபைல்ஸ் டிவைசஸும் வந்து எங்களினூடாக பதிவு செய்யப்படுது. இதை மீறி வருகிற தொலைபேசிகள் டிவைசஸ் I M E I number நீங்க பதிவு செய்யலைன்னு சொன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, அது வேலை செய்யாது. அப்படி நீங்கள் அதுகளை வீடு வழியை கொண்டு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா நீங்க தான் அதை சரிப்படுத்தி பாவிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும் என்று சொல்றேன். நாம் அதை நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரும்போது முக்கியமாக குறிப்பிடுறேன் என்று சொன்னா, விமான நிலையத்தினூடாக நீங்கள் எடுத்து வாரது அல்லது சட்டவிரோதமான முறையில சட்டவிரோதமான வார முறையில வர்ற மொபைல் போன்களை தடுக்கும் முகமாகவும், நாட்டுக்குள்ள வந்து அதிகரிக்கிற குற்றச்செயல்கள்ல பயன்படுத்தப்படுற தொலைபேசிகள் அரசாங்கத்துல எந்தவித தகவல்களும் இல்லாதன் காரணமாக ஒரு விசேட நடவடிக்கையாக இதை நீங்க கருதலாம்னு சொல்லித்தான் T R C S L குறிப்பிடுது. ஸோ இனிமேல் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்குள்ளால நீங்க வெளிநாட்டுல இருந்து ஒருத்தருக்கு அன்பளிப்போ அல்லது நீங்கள் பயன்படுத்தியோ அல்லது புதிதாக கொண்டு போற மொபைல்களாக இருந்தால் அதற்குரிய ரெசிப்ட் என்றது முக்கியமான விடயமாக கருதுகிறார்கள். இப்ப இந்த செய்தியில அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே இலங்கைக்குள்ள இருக்கிற தொலைபேசிகளை விடுங்க, அதை பத்தி பயப்பட தேவையில்லை. ஆனால் இனிமேல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு ஏஎம்ல இருந்து அங்கால நீங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்குள்ளே வரும்போது இப்போ வெளிநாட்டில் இருந்து உதாரணத்துக்கு கட்டார்ல இருந்து ஒருத்தர் Sri Lanka வார ரெண்டு மொபைல் ஃபோன் கொண்டு வர்றாருன்னு சொன்னால் நீங்கள் சுங்கத்திலேயே அதை பதிவு செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லை நீங்கள் பதியாமல் வீட்டை கொண்டு போயிட்டீங்களா இருந்தால் அந்த தொலைபேசிகளை நீங்கள் கட்டாயம் டிஆர்சிஎல்லுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி பதிவு செய்யணும். ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறேன். முழுமையான சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விளங்குற மாதிரி நான் சொல்கிறேன். பெருசாக அலட்டி பெரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து தர நான் வெளிக்கிடல. அந்த வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தா பிரியோசனமாக இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல என்னுடைய வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருப்பீங்களா இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் ஃபியூச்சரில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TRCSL இலங்கையில் தொலைத்தொடர்பு ஒழுங்கமைப்பு ஆணையகம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அறிவித்தது இப்படி இப்படி பிரச்சனைகள், IMEI number பதிவு செய்யப்படாத எந்த ஒரு டிவைஸும் இலங்கையில் இருக்கிற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், அதாவது தொலைத்தொடர்பு வழங்குனர்களோட இணைந்து வேலை செய்யாது, நெட்வொர்க் எதுவுமே செட் ஆகாது, உங்களோட மொபைல் ஃபோன் யூஸ்லெஸ்ஸாக இருக்குமென்று சொல்லி அவையில் ஏற்கனவே அறிவிச்சிருந்தவைகள். இப்போ அவையில் என்ன சொல்லிக்கொண்டு சொன்னால் இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தெட்டு டெட்லைன் முடிஞ்ச பிறகு இருபத்தொன்பதாம் தேதியில இருந்து நீங்கள் நாட்டுக்குள்ள ஃபோனை வந்து எடுத்து வர போறீங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது புதிய ஃபோனாக உள்ள கொண்டு போறீங்களாலும் சரிதான், ஒரு தனிநபர் கொண்டு வர்றேன்னு சொன்னால் ஆக கூடினது ஐந்து, அந்த லிமிட்டெட் அதுக்குள்ளதான் நீங்கள் கொண்டு வரலாம். அதுக்கு மேலே கொண்டு வரேன்னு சொன்னால் நீங்கள் ஒரு இறக்குமதியாளர் அல்லது விற்பனை முகவராக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பதிவு செய்திருக்கணும், அல்லது சட்டப்படி குற்றமாக கருதி உங்களுக்கு கைது செய்யப்படும். ஸோ தனிப்பட்ட முறையில் பாவிக்கிற நீங்கள் நீங்கள் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டார்லேருந்து Sri Lanka வுக்கு ரெண்டு மொபைல் ஃபோனை கொண்டு வர போறீங்களாக இருந்தால் நீங்கள் விமானத்திலிருந்து இறங்கி விமான நிலையத்துக்கு உள்ளே வரும்போது நீங்கள் சுங்க திணைக்களத்தை தாண்டி தான் வருவீங்க. சுங்க அதிகாரிகள் உங்களை செக் பண்ணுவீங்க. ஸோ அந்த இடத்துல நான் மொபைல் ஃபோன் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி அவையில்ட்ட கொடுத்து அதை பதிகிற வழிமுறைகளை நீங்கள் முடிச்ச பிறகுதான் விமான நிலையத்தை விட்டு வெளியே வர பாருங்க. நீங்கள் எப்படியும் நாங்கள் வெளிநாட்டில் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்தாங்க, சொந்தங்களை பார்க்க ஆர்வத்தில் ஓடி வருவோம் தான். ஆனால் ஓடி வந்தோம்னு சொன்னால் திரும்ப உங்களுக்கு இந்த IMEI நம்பரை பதிவு செய்யறதுக்கு கொழும்புக்கு தான் வரணும். அதாவது தொலைத்தொடர்பு ஆணையத்துக்கு வரணும், அல்லது தொலைத்தொடர்பு ஆணையத்தால் கேட்கப்பட்ட அனைத்து டாக்குமெண்ட்ஸ்களோட பதிவு நீங்கள் ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணின அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து நீங்கள் தொலைத்தொடர்பு ஆணையத்துக்கு அனுப்பி அவையிலிருந்து மறுமொழி வரும் வரைக்கும் உங்களோட தொலைபேசி வேலை செய்யாமல் நீங்கள் பார்த்து கொண்டு வேண்டி இருக்கும். ஸோ இப்படியான சூழ்நிலைகளை நீங்களே கிரியேட் பண்ணாமல் விமான நிலையத்தில் வச்சு அதை பதிவு செய்துட்டு போகிறது நல்லா. விமான நிலையத்தில் வச்சு பதிவு செய்யறேன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, அங்கே இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை நிரப்பி போட்டு அவங்க தர ரெஃபரன்ஸை வச்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் காலப்போக்கில் அவங்களே அதை ஆக்டிவ் பண்ணி விட்ருவாங்க. அவங்க எப்போ டிஆர்சிஎஸ்எல்லுக்கு அனுப்புகிறாங்களோ அந்த டைமில் உங்களோட தொலைபேசிகள் அல்லது டிவைஸ்கள் வந்து வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லை தஜி தவிர நீங்கள் மறந்து கொண்டு போயிட்டீங்கன்னா என்னென்னா சரின்னு யோசிப்பீங்க. நான் ஏற்கனவே அதில் விண்ணப்ப படிவம் என்னுடைய வலைத்தளமான Nerikkalam டாட் காமில் அதுக்குரிய லிங்க் எல்லாம் கொடுத்துருந்தேன். வேணும்னு சொன்னால் இந்த வீடியோவில் நான் கீழே அந்த லிங்கை தரேன். ஸோ நீங்கள் அந்த லிங்கில் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணுங்கள். அதாவது விமான நிலையத்திலேருந்து மறந்து போய் வீட்டை கொண்டு வந்தவங்களுக்கு டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் கேட்கப்படுற தரவுகளை ஃபில்அப் பண்ணுங்கள். மற்றது வந்து கட்டாயம் இருபத்தொன்பதாம் தேதி புற இலங்கைக்கு வார நீங்கள் எடுத்து வர்ற தொலைபேசிகள் அனைத்துக்கும் வந்து பில் ரிசிப்ட் ஏதாவது ஒரு ஆதாரம் கொண்டு வாங்க உங்களோட தான் என்று சொல்லி.
ஏன்னு சொன்னால் நீங்கள் விமான நிலையத்தை தாண்டி போயிட்டு திரும்ப பதியும் போது உங்களுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொன்னால் அது உங்களோட பேரில் பதிகிறது கொஞ்சம் சிக்கலாக அமையும் என்று சொல்லி TRCSL சொல்லப்பட்டிருக்குது. அதனால உங்களோட தொலைபேசின்றதுக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கக்கூட வகை வகையில் ஏதாவது ஒரு அத்தாட்சியை நீங்கள் கொண்டு வர்றது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எடுங்க. எடுத்து இதை முழுதாக நிரப்பி முடியுங்க. நிரப்பி முடிச்ச அப்புறம் உங்களோட தேசிய அடையாள அட்டை கொப்பி அதில் அட்டாச் பண்ணுங்க. உங்களோட தொலைபேசின்றது உறுதிப்படுத்துறதுக்கு நீங்கள் வாங்கின பில்லோ அல்லது கை மாற்றினதுக்குரிய ஏதாவது அத்தாட்சி இருந்தால் அதுகளை நீங்கள் அட்டாச் பண்ணுங்க. அதோடு சேர்த்து உங்களோட தொலைபேசியில் இருக்கிற அந்த IMEI number ஸ்க்ரீன்ஷாட்டையும் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு பிரிண்ட் அவுட் போட்டு அதில் அட்டாச் பண்ணாலும் ஓகே தான். அல்லது வந்து ஃபோமில் நிரப்பின வகையில் அதை நீங்கள் ஒரு ரிக்வஸ்ட் லெட்டராக எழுதினாலும் சரிதான். இவ்வளவு டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் TRCSLக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கணும். அதாவது இருபத்தொன்பதாம் தேதி பிறகு விமான நிலையத்தினூடாக நீங்கள் கொண்டு வர்ற தொலைபேசியை வந்து பதிவு செய்ய மறந்தால் இந்த முறையை நீங்கள் கையாளணும்னு சொல்லி TRCSL சொல்ல வருது. மேலும் இலங்கையைச் சேர்ந்த நபர்கள் நீங்கள் இலங்கைக்குள்ள ஒரு வெக்கேஷன்ஸோ ஏதாவது போய் வாரீங்களாக இருந்தால் உங்களோட தொலைபேசி கட்டாயம் வேலை செய்யணும்னு சொன்னால் நீங்களும் இந்த முறைமையை கையாளணும். இதன் காரணமாக வெளிநாடுகளில் இருந்து தொலைபேசிகள் உங்களோட சொந்தங்களுக்கு நீங்கள் வாங்கி போறீங்களாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச கடைகளில் போயிட்டு ஒரு சின்ன டம்மி பில் சரி நீங்கள் வாங்கிட்டு போகணும். அந்த தொலைபேசியில மாடல் நம்பர், IMEI நம்பரை அந்த பில்லிலேயே நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய ஒஃபிஷியல் நேம், பாஸ்போர்ட் நம்பர், இப்போ கட்டாயம் நீங்கள் தேசிய அடையாள அட்டை போடக்கூடாது உங்களோட பில்லை, உங்களுடைய பாஸ்போர்ட் இலக்கத்தை நீங்கள் அந்த பில்லில் போட்டு அந்த கடைக்காரர் சீல் பண்ணி அட்டாச் பண்ணி தந்தால் போதும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்டிக் பண்ண போறல, செக் பண்ண போறல, இது கடையா பொய்யா உண்மையான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் கொண்டு வந்து உங்களோட IMEI நம்பரை பதிவு செய்கிறதுக்கு உங்களோட தான் அத்தாட்சிக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் போதும். அது பொய்யாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் விமான நிலையத்தினோட வரும்போது நீங்கள் அதை கொண்டு வந்தது சிறப்பாக இருக்கும். இலங்கையில் இருக்கிற ஒன் அப்ரூவல் பில் எடுத்து நீங்கள் அதெல்லாம் செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படி ஓட்டு போயிடுவீங்க. வெளிநாடுகளிலிருந்து வரும்போதே நீங்கள் பாவிச்சு பயன்படுத்தின வாங்கின புது போனுக்கு ஐயா எனக்கு பில் வேணும், அதுவும் இந்த ஃபோனோட IMEI நம்பரை நீ எழுதி எனக்கு ஒரு ஃப்ராங்க் ஒன்று அடிச்சுத்தா, உன்னோட கடை ஃப்ராங்க் அடிச்சுத்தா, வரும்னு தேவையில்லை, அதில் உண்ட என் பாஸ்போர்ட் நம்பரையும் போட்டுட்டு நீ அதுக்கு மேலேயே ஃப்ராங்க் அடி என்று சொல்லி வாங்கிட்டு வரதுல நம்ம குறைய போடல. ஸோ இதை முக்கியமாக கருத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது லேட்டஸ்டாக வந்த TRCSL இந்த கருத்தின்படி அதைத்தான் அவங்க சொல்ல வராங்க. அவங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்ல போடுற தகவல்கள் அவ்வளவும் தேவை, அந்த தகவல் தகவல்களுக்கு அடிப்படையான ஆதாரங்களும் அவங்களுக்கு தேவை. இவ்வளத்தையும் எடுத்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க அட்ரஸ் TRCSL இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்கமைப்பு ஆணையத்தில் விலாசத்துக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைத்தீர்களா இருந்தால் குறுகிய காலத்தில் உங்களுக்கு மறுமொழி வரும். அந்த மறுமொழியின் பின்னர் உங்களோட தொலைபேசிகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த IMEI இலக்கத்தை வந்து இருபத்தொன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு பிறகு பதிவு செய்கிற முறை. ஸோ இந்த வீடியோ வந்து பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட உறவு நண்பர்கள் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.